என்னங்க, துணி துவைக்கலான்னு போனால் தண்ணியில் மண்ணள்ளி போடுறான். குளிக்கிற சோப்பு, துணி சோப்பு எல்லாத்தையும் தண்ணியில் கரைச்சிட்றான். துணியெல்லாம் அள்ளி கீழே போடுறான். துவைச்ச துணி அள்ளி கீழே போட்டுறான். பாத்திரம் கழுவலான்னு பார்த்தா அந்த பாத்திரத்தெல்லாம் அள்ளி எறிகிறான். சரி, இவ்வளோதும் பண்ணுறானே, சரி துணியாவது தைக்கலான்னு பார்த்தா துணி தைச்சிட்டே இருக்கும்போது பிடிச்சி இழுக்கிறான். இல்லைன்னா அந்த வீலில் கையை விட்டுறான். சாப்பிட்லான்னு போனால் அப்போ தான் அவன் கக்கணிக்க போகிறான். எதுவுமே பண்ண முடியல. எவ்வளோ கஷ்டத்தை தான் கொடுத்து நம்ம அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ கொடுத்துருப்போம். அப்போ கல்யாணம் ஆனவருக்கு தான் தெரியுது, அப்போ நம்ம அம்மாவுக்கு இவ்வளோ கஷ்டத்தை தாங்க கொடுத்துருப்போம். அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அம்மா நம்மளை வளர்த்துருக்காங்களே, அப்போ கடைசி காலத்தில் அவங்கள நம்மளை எப்படி பார்த்துக்கணும்? ஆமாங்க, குழந்தைங்க எவ்வளோ சேட்டை பண்ணுதுங்க. கிச்சனுக்கு போனால் கூட அங்கே இருக்கிற பருப்பு, எண்ணெய், உப்பு எல்லாத்தையும் கொட்டிடுதுங்க. அதுக்காக என்னங்க செய்யலாம்? பிள்ளைய தூக்கி போடலாமா? இல்லைங்க. எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் அந்த குழந்தையோட சேட்டையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவ்வளோ ஒரு பொறுமையாக பாசமாக வளர்க்குறோம் பாருங்க. அவ தாங்க தாய், அவ தான் அம்மா. அதனால தான் உலகில் முக்கியமான உறவாக இருக்கா.